கதவுங்கிற கதை எனக்கெல்லாம் எவ்வளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதற்கு ஒரு உதாரணம் என்னன்னா, கதையை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை படித்து விட்டு உங்கள் ஊரை, உங்கள் வீட்டை, உங்கள் வீட்டின் நிலைக்கதவை பார்க்காமல் உங்களால உறங்க முடியாது. எத்தனையோ ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த கதை. அந்த நிலைக்கதவு கீழே கிடக்கிற காட்சியை பார்த்து இந்த கதவுல என்னெல்லாம் விளையாண்டோம். நான் விளையாண்டுருக்கிறேன் சின்ன பிள்ளையில. கதவுல வந்து மேலே ஏறிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கதவை தள்ளுவாங்க. ஊருக்கு போறதுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இந்த பக்கத்துல இருந்து தள்ளி அந்த பக்கம் அந்த கதவு வந்துச்சுன்னா அதுதான் பெரிய பயணம். அப்படியான பயணத்தில் சிலாகித்திருக்கிறோம். எங்கேயாவது எல்லாம் ஊருக்கு போறவங்க எல்லாம் வண்டியில ஏறு, பாளையங்கோட்டை போறவங்க ஏறு, வண்ணார்பேட்டை போறவங்க ஏறு. எங்கள் ஊரில் அந்த கிராமத்தில் உள்ள கதவில் விளையாண்டு இருக்கிறோம். அந்த விளையாட்டை வச்சு சென்னையில இப்போ நான் வந்து இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு அப்புறம் சென்னைக்கு வந்து ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு ஒரு வீடு கட்டினப்ப எங்க வீட்டு கதவு அப்படியான கதவாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். நாங்க இப்படி சொல்றீங்க, எல்லாம் மாடர்னா அப்படி கதவு வைக்கிறாங்கன்னு. இல்ல இல்ல, என் கதவுல கீழே ஏறி நிக்கிற மாதிரி ஒரு திண்டு வேணும், பழைய கதவு வேணும். எண்பது வருடத்துக்கு முன்னாடி தூர எரியப்பட்ட ஒரு கதவை எடுத்து வந்து அதை செப்பனிட்டு அதை எங்கள் வீட்டில் கதவாக நான் மாட்டினேன். ஒரு கதவு கதை படித்ததனுடைய எங்க வீட்டுக்கு வரவங்க பல பேர் கேட்பாங்க, என்னங்க நிலை வந்து இவ்வளவு உயரம், அந்த காலத்து நிலக்கதவுங்கிறது தலை குனிந்து வர வேண்டியிருக்கும். அஞ்சு அடி தான் இருக்கும், அஞ்சு அடி இருந்தாலே பெரிய விஷயம். அந்த கதவை வீட்டில் வச்ச உடனே என்ன தலை குனிய வேண்டியிருக்கு, அப்படிதான் வரணும். அதுதான் பண்பாடு. நம்ம அது ஒரு பழக்கம். அப்படி பழக்கத்தை நம்ம கொண்டு வருவோம் அப்படின்னு கொண்டு வந்து அந்த கதவை செய்தோம். கொண்டு வந்து மாட்டி வச்சோம். பழைய கதவை எடுத்து வந்து செப்பனிட்டு இன்றைக்கும் வீட்டில் அதை பார்க்கும் போதெல்லாம் அந்த மரபினுடைய நீட்சி மனசில் பட்டுக்கொண்டே இருக்கும்.